murukku மாவு அரைக்கிறதுக்கு நேத்தி விட்டா வேற எதுவும் நல்ல நாளே இல்லை. சரின்னு நேத்தே செஞ்சிடலான்னு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டு வந்துட்டு ஒரு எட்டு மணி போல வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஆஹ் போன வருஷம் வந்து முறுக்கே சுடலை, ரெண்டு வருஷமா தீபாவளியும் கிடையாது. ஆஹ் இந்த வருஷம் தான் எல்லாமே ரெடி பண்றேன்.
நான் வந்து
உப்பு murukku, அதாவது நார்மல் murukku ரெண்டு கிலோ, ஆஹ் இனிப்பு murukku ஒரு கிலோ, இது மட்டும் தான் அரைக்க போறேன். எப்பொழுதுமே வந்து இதுக்கு வந்து நான் என்னுடைய மெஷர்மெண்ட் வந்து இட்லிக்கு என்னவோ அஞ்சுக்கு ஒரு டம்ளர் உளுந்து போடுவோம் இல்லையா, அதே மாதிரிதான் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் உளுந்து, ஒரு புளிச்சப்படி பொட்டுக்கடலை.
முறுக்குக்கு
உளுந்து வறுக்கும் போது ரொம்ப பொன்னிறமா ஆகக்கூடாது, லைட்டா அந்த வாடை வர ஸ்டேஜா இருக்கணும். மெயினா வந்து நம்ம கையில பட்டா அது ஒரு மாதிரி சுருன்னு சுடுற அளவுக்கு இருக்கணும், அதுக்கு மேல வறுக்க தேவையில்லை.
அதே மாதிரி
இனிப்பு முறுக்குக்கும் ஆஹ் ஒண்ணுக்கு இரநூறு கிராம் பைத்தம் பருப்பு, ஒரு புடிச்சபடி பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை போட்டா கொஞ்சம் பொற பொறன்னு இருக்கும், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். மெயினா நமக்கு தங்கச்சியோட பிரசவ டைம் வேற இருக்கு இல்லையா, அதனால ஒரே நாள்ல எல்லாத்தையும் புழிஞ்சு வச்சிடலான்னு, இதுக்கு மேல டைம் கிடைக்காதுன்னு அரைச்சிட்டு இருந்த கையோடையே ஒரு சாமியை கும்பிட்டுட்டு, ஆஹ் வெள்ளிக்கிழமையா இருக்கு, இதுக்கு மேல நம்ம எண்ணெய் சட்டி வச்சுட்டு ஒரு பத்து murukku சுட்டுட்டோம்னா அடுத்து எப்ப வேணாலும் சுட்டுக்கலான்ட்டு ஆஹ் கொஞ்சமா மாவு பிசைஞ்சு ஒரு பத்து murukku தான் நைட்டு ஒரு பத்து மணி போல சுட்டிருந்தேன். murukku சூப்பரா வந்துருச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் என்னுடைய மெஷர்மெண்ட்ல தான் சுட்டிருந்தேன்.
நான் கல்லெண்ணெய்.
கல்லெண்ணெயில சுடும் போது சீக்கிரம் வந்து பூரியோ சரி ஆஹ் murukku எதுவுமே சீக்கிரம் செவராது. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டை சுட்டுட்டு சாமி மடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதியை நாங்க சாப்பிட்டுருந்தோம். Okay friends, bye.